அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சமுதாய மாற்றத்திற்கான மக்கள் பாதை இயக்கம் தொடர்ந்து மக்களுக்கான பல நல்ல விஷயங்கள் செய்து கொண்டு வருகிறது. மக்கள் பாதை இன்று மக்களின் முன்னால் ஒரு கோரிக்கையை வைக்கிறது. சந்தை பொருளாதாரத்தில் ஏற்பட்ட உலகளாவிய மாற்றத்தினால் உலகமயமாக்குதல், தாராளமயமாக்குதல் தமிழகத்தில் கார்ப்பரேட் நிறுவனங்களின் வரவுகளை அதிகப்படுத்தியுள்ளது. வேலை வாய்ப்புகளை பெருக்கவே என்கின்ற வாதம் இருந்தாலும் அதனால் அதிக அளவில் ஆதாயம் அடைவது யார் என்ற கேள்வி எழுகிறது. இன்றளவும் நீடித்து வரும் இந்த கேள்விக்கு பாதுகாப்பு இருக்கிறதா, மக்களுக்கான தீர்வு கிடைக்கிறதா என்பதை குறித்து மக்கள் பாதை இன்று உங்கள் முன்னால் விவாதிக்கிறது. இன்று ஒரு கார்ப்பரேட் தொழிற்சாலை நேரடியாக தொழிற்சாலைக்கு நியமிக்காமல் ஏதோ ஒரு MNC கம்பெனியின் மூலமாக ஒப்பந்த தொழிலாளர்களாக நம் மக்களை வேலைக்கு எடுக்கிறார்கள். கார்ப்பரேட் நிறுவனங்கள் 2 அல்லது 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த MNCக்களை புதுப்பிக்கிறார்கள். இவ்வாறாக நேற்று ஒரு இடம், இன்று ஒரு இடம் என்று ஒப்பந்த தொழிலாளர்களாக நம் மக்கள் மாற்றப்படுகிறார்கள். இந்த இடத்தில் ஒரு இடத்தில் வேலை பார்ப்பவர் மறு இடத்திற்கு மாறும் பொழுது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் வேலை இயக்கும் பேராபத்தும் இங்கே ஏற்படுகிறது. கார்ப்பரேட் தொழிற்சாலை ஒரு நபருக்கு 15,000 ரூபாய் வீதம் சம்பளம் கொடுக்கும்போது MNC கம்பெனிகள் தங்களுக்கு பிடித்தம் போக ஒரு நபருக்கு 12,000 ரூபாய் வீதம் அவர்களுக்கு சம்பளமாக அறிவிக்கிறது. இப்படி 3 லட்சம் தொழிலாளர்களுக்கு 3,000 ரூபாய் வீதம் 12 மாதங்களுக்கு 10 வருடம் இவர்கள் கொடுக்கும் தொகை 10,800 கோடி ரூபாயாக கணக்கிடப்படுகிறது. இதில் 75% MNC கம்பெனிகளின் செலவு என்று எடுத்துக்கொண்டால் 8,100 கோடியாக அறியப்படுகிறது. இதில் MNCக்களின் நிகர லாபம் 2,700 கோடி ரூபாய். அதாவது ஒரு 10 ஆண்டு காலத்தில் நமது தொழிலாளர் குடும்பங்களுக்கு வரவேண்டிய 2,700 கோடி ரூபாய் பணம் 100 அல்லது 200 MNC கம்பெனிகளின் லாபமாக மாறுகிறது. கார்ப்பரேட் நிறுவனங்கள் MNCக்களை நியமிக்காமல் தாங்களாகவே நேரடியாக இந்த வேலையை கொடுப்பதனால் எந்த விதமான பொருளாதார இழப்பும் ஏற்படாது. மாறாக தொழிலாளருக்கு கூடுதலான வருவாயும் பணி நிம்மதியும் வேலைக்கு பாதுகாப்பும் ஏற்படும் என்பது மக்கள் பாதையின் கருத்தாகும். எனவே மத்திய மாநில அரசுகள் தொழிற்சாலையின் உற்பத்தி, தொழிலாளர்கள் வேலையின் தன்மை இவற்றை அடிப்படையாக கொண்டு யூட்டிலிட்டி அண்ட் ஃபெசிலிட்டி சர்வீசஸ் ஒப்பந்த தொழிலாளர் முறைக்கு மாற்றாக நேரடியாக தொழிலாளர் முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தனி சட்டம் இயற்றி velaivaippu மட்டுமின்றி வேலை பாதுகாப்பையும் வழங்க வேண்டும் என்று மக்கள் பாதை மக்களின் முன்னால் கோரிக்கையை வைக்கிறது. ஒப்பந்த தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த கோரும் மக்கள் பாதையின் இக்கோரிக்கையை தமிழக அரசின் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை கடந்த 6 மாதத்திற்கும் மேலாக பரிசீலிக்காமல் நிலுவையில் வைத்திருப்பது வருந்தத்தக்கது. நன்றி, வணக்கம்.